ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கடகராசிக்காரர்கள், இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படியான காலங்கள், எப்படிப்பட்ட காலநிலை மாற்றம் ஏற்படுது, கிரக நிலவரம் உங்களுக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுது, இதுவரை கடந்து வந்த பாதைகளை நாம் எப்படி சரி பண்ணலாம். நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க கடகராசிக்காரர்கள். சாதாரண பிரச்சனைலாம் இல்லைங்க, பெரிய பிர பிரச்சனை, அவமானங்கள், வழக்கு, வம்பு வழக்கு, நிறைய கோர்ட்டு கேஸ்லாம் நிறைய போனவங்களாம் இருக்கிறாங்க கடகராசிக்காரர்கள். இந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் நிறைய பேர் போலீஸ் ஸ்டேஷன் போயிருப்பாங்க, கோர்ட்டு கேஸுன்னு போயிருப்பாங்க. எதுவுமே இவங்களால ஏற்பட்டதாகவே இருக்காது. வேறு வழி இல்லாமல் நிறைய இடத்துல போய் சிக்கிக்கிட்டு இதெல்லாமே சந்திச்சிருப்பாங்க. நிறைய அவமானங்கள், தேவையில்லாத வீண் பழிகள், தேவையில்லாத பிரச்சனை, கஷ்டம், கவலை, அப்பா சாமி அப்படின்ற மாதிரி உங்கள் வாழ்க்கை அவ்வளோ ஒரு போராட்டமான வாழ்க்கையாக தாங்க கடகராசிக்காரர்களுக்கு இருந்துச்சு. இதில் வந்து மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இப்போ மாற்றம் ஏற்படுதுங்க. நிறைய முன்னேற்றமான மாற்றத்தை நீங்கள் இப்போ அனுபவிக்க போகிறீங்க. கடந்து வந்த பாதை வேணால் கவலையான பாதையாகவும் கஷ்டமான பாதையாகவும் இருக்கலாம், இருந்துட்டு போகட்டங்க, அதுவும் ஒரு வாழ்க்கை தான், நம்ம வாழ்ந்துட்டோம். ஆனால் இனி வரக்கூடிய வாழ்க்கை நமக்கான வாழ்க்கை, நல்லா வாழ்வோம். அந்த கஷ்டமான வாழ்க்கையை நம்ம வாழும் பொழுது நல்ல வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணுன்றதை நீங்கள் எண்ணத்தில் சரியாக முடிவு பண்ணிங்கன்னா நிறைய நல்ல அமைப்புகள் உங்களை தேடி வரும். உங்களோட பொறுமைக்கும் உங்களோட நிதானத்துக்கும் உங்கள் நல்ல குணத்துக்கும் இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு நல்லதை செய்யறதுக்கு ரெடியாக தாங்க இருப்பார். ஒரு சில விஷயங்களால், ஒரு சில தவறுகளால் நட த தவிர்க்க முடியாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு முதல்ல உங்களுக்கு தெரியல. இதனாலேயே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இதனாலேயே தாங்க அவங்க கோர்ட்டு கேஸ் வரைக்கும் இழுத்துட்டு போய் விட்டுருப்பாங்க. விருப்பப்பட்டு எதுவும் நீங்கள் செஞ்சது கிடையாது. வேற வழி இல்லாமல் மாட்டிக்கிட்டு தவிச்சதுனால தான் இன்றைக்கும் உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது காரணம். இல்லைன்னா கை கழுவி விட்டுடுவாங்க இறைவன். நீங்கள் தப்பு பண்ணியிருந்தா உங்கள் பக்கமே அவங்க வரமாட்டாங்க. ஆனால் நீங்கள் நல்ல குணத்துக்கும் உங்களோட நல்ல செயலுக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் இறைவன் எப்பயும் உங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கார். என்னம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, எனக்கு அவ்வளோ பிரச்சனை, அழுவ கூட எனக்கு கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லை, நான் அழுதா கூட ஏன் அழுதுன்னு கேட்க மாட்டாங்க, நான் வருத்தப்பட்டால் ஏன் வருத்தப்படுறேன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. யாரும் வேண்டாங்க, இந்த உலகத்தில் யாருமே வேண்டாம். இறைவன் ஒருத்தவன் இருக்கான். என்றைக்கும் நம்ம கண்ணீர் மூலமாக வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் கண்ணீர் விட்டு அழுதா உங்கள் பாரம் குறையுமா இல்லையா? அந்த கண்ணீர் யார்? கடவுள் தான். அதை தான் நீங்கள் நினைக்கணும். யாரும் இல்லை யாரும் இல்லை நமக்கு யாரும் இல்லைன்ற எண்ணமே வரக்கூடாது. யாரும் வேணான்னு முடிவு பண்ணுங்க. யாருமே வேணாங்க. மனசில் தைரியமும் கடவுளோட அனுகிரகமும் இருந்தால் போதும், வாழ்க்கை பயணம் நல்லபடியாக நம்ம முயற்சியோட, நம்ம உறுதியான முயற்சியோட செய்யும் பொழுது என்றைக்கும் வெற்றி அடைஞ்சிடலாம். இன்றைக்கி வேணால் கஷ்டமாக இருக்கலாம், வருங்காலம் நமக்கான காலம்னும் பொழுது நிச்சயமாக அந்த மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
என்ன இந்த வலி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது, அவமானன்றது கொஞ்சம் கஷ்டம் தானே. போகிற இடத்துல நிறைய அவமானங்கள் சந்திக்கும் பொழுது மனசு தாங்காது தான், மனசு ரொம்ப கஷ்டப்படும். என்ன பண்ண முடியும், வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு வாழ்ந்தீங்கல்ல, அதற்கான நல்ல பலன் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இப்பொழுது கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. குரு உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. உங்களோட குரு வந்து இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துல வரும்பொழுது நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், நல்ல பலனை கொடுக்க போகிறார். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு தீர்வு கிடைக்க போகுது. என்னதாண்டா இது வாழ்க்கை, நான் என்ன பண்ணாலும் தப்பாகுதுன்னு நினச்சிங்க இல்லையா? இனி எது பண்ணாலும் சரியாகும். எது பண்ணாலும் காரியம் முழுசாக செய்வீங்க, வெற்றி அடைவீங்க. ஏதாவது செய்வீங்க, பாதியிலே நின்றுடும். அதையும் மீறி எப்படியாவது முயற்சி பண்ணி செய்யும் பொழுது அது தோல்வி அடையும். அப்போ என்ன நினச்சிருப்பீங்க, அந்த பாதியிலே விட்டு தொலைஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் இல்லைங்க. இனிமேல் எந்த செயல் செய்தாலும் முழுமையாக செய்வீங்க, வெற்றி அடைவீங்க. காரிய சித்தி உண்டாகிறதுக்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. குரு உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கார், நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதார வரவு ஏற்படுத்தி கொடுக்குறார். பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வை வந்து அவரே உங்களுக்கு ஆலோசனையாக சொல்லுவார். நிறைய நண்பர்கள் சுத்து வட்டாரம் எல்லாத்தையும் ஏற்படுத்துவார். தனியாக இருந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டீங்க, தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக இருந்தீர்கள். இப்போ உங்களுக்கான நாலு பேர் வருவாங்க, அதுவும் நல்லவங்களாக வருவாங்க, நல்லது சொல்கிறதுக்கு வருவாங்க. இருந்தாலும் அவர்கள் நல்லவர்களாகவே இருந்தாலும் நீங்கள் பார்த்து பழகிக்கோங்க. கொஞ்சம் தூரம் வைத்து பழகுவது எல்லோருக்கும் சிறப்பு. வாழ்நாள் முழுக்க அந்த பயணம் நமக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், அந்த நட்பு கடைசி வரைக்கும் இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் ஜாக்கிரதையாக பழகுங்க, எளிமையாக பழகுங்க, அது மட்டுமே போதும். அதே போல் குரு பெயர்ச்சியால் இப்போ வந்து குரு நல்லா இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியம் ஏற்படுத்தி கொடுக்குறார். இவ்வளோ நாளாக வரன் தேடிக்கிட்டு இருக்கேன், என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் கிடைக்கல, அப்படியே கிடைச்சாலும் அது செட் ஆகுமான்னு எனக்கு தெரியலன்னு பயந்தவங்களுக்கு இப்போ இயற்கையாக கரெக்டாக உங்களுக்கு என்ன செட் ஆகுமோ அப்படின்ற மாதிரி நல்ல வரன் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல பாக்கியம் ஏற்படும். வாழ்வை வந்து இப்போ மாற்றத்திற்கான வாழ்வு வந்து திருமணத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். இது வரைக்கும் குழந்தையே இல்லைங்க, நான் என்ன பண்ணுறது, எவ்வளோ டாக்டரை பார்த்துட்டேன், எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பேசுகிறாங்க பார்க்குறாங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதில் இப்போ கிடைக்க போதுங்க. நல்லபடியாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. பொருளாதார வரவு ஏற்படுங்க. அதே போல் செய்கிற தொழிலில் இப்போ லாபம் கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும். ஏதாவது வந்து வேலையில் இருக்கிறீங்க, எனக்கு இது வரைக்கும் எந்த போஸ்டிங்கும் கிடைக்கல, அதிலேயே சுழண்டுட்டு இருக்கன்றவங்களுக்கு இப்போ ஒரு மாறுதல் போஸ்டிங் கிடைக்கும். வெளியூருக்கு மாறுதல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதையெல்லாம் ஏற்றுக்கோங்க. மாற்றம் வரும்பொழுது ஏற்றுக்கொள்ளுங்கள், மனசு ஓரளவுக்கு தெளிவு கிடைக்கும். ஒரே இடத்துல இருந்து கஷ்டப்படுறதுக்கு வெளியே போய் பாருங்கள், மாற்றம் எப்படியெல்லாம் இருக்குது, மற்றவங்க எப்படி இருக்காங்க, நம்ம வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்குன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும்.
இந்த குரு உங்களுக்கு நிறைய நல்லதை தாங்க பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த அமைப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுடும். இதை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. எப்படியெல்லாம் பழகணும், எப்படியெல்லாம் செய்யணும், ஏறெல்லாம் எங்கே வைக்கணும் அப்படின்றத உங்களுக்கு வந்து கணக்கு போட்டு செய்தீங்கன்னா இது உங்களுக்கு வெற்றிக்கான காலமாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது புதன் உங்களுக்கு சிறப்பாக இருக்காருங்க. புதனும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாரு, நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது வரைக்கும் மனசு ரீதியாக பிரச்சனை இருந்தாலும் அறிவு செயல்படாமல் அப்படியே எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டு இருந்தீங்க. இப்போ சிந்தனை தெளிவு கிடைக்கும், அறிவு செயல்படும். எது சரி எது தப்பு, நாம் ஏன் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிறோம், நாம் ஏன் தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட கேள்வி கேட்குறோம்லாம் தோணும். ஒரு சிலவங்க கிட்ட பேசக்கூடாது, ஒரு சிலவங்க கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, ஒரு சிலவங்க கிட்ட என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக கேள்வியாக கேட்கணும். இதெல்லாம் உங்களுக்கு இப்போ புதன் பகவான் தெளிவை ஏற்படுத்தி கொடுப்பார். எல்லாத்தையும் போட்டு ஒன்றா குழப்பிக்க கூடாது. ஒரு சில இடத்துல பேசவே பேசாதீங்க, அமைதியாக வந்துடுங்களேன், அது பாட்டில் சரியாக போயிடும். அந்த இடத்துல எங்கேயாவது நீங்கள் ஒரு வார்த்தை பேசினாதான் பிரச்சனையாகும். அந்த இடத்தெல்லாம் தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுக்கு தெளிவு கிடைக்கும், எல்லாமே தெளிவு கிடைக்கும். இனி வாழ்க்கையில் மாற்றத்தை எப்படி ஏற்படுத்தி கொடுக்குறாரு மட்டும் பாருங்கள், நிறைய மாற்றம் உங்களுக்கு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சுக்கிரன் ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. சுக்கிரன் பொருளாதார வரவை ஓரளவுக்கு தராரு. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த பொருளாதாரம் நிலச்சி நிற்கணுன்ற மாதிரி முயற்சி பண்ணுங்க. வர வேகத்துக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் விரயத்தை தவிர்ப்பது உங்கள் கையில் இருக்குதுங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். இதை தவிர்க்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள். அதையும் மீறி போகுதா விட்டுருங்க, அது ஓரளவுக்கு தான் போகும், முழுசாக போகாது. நீங்களாக ஏதாவது தேவையில்லாத செலவுகளை பண்ணும் பொழுது தான் அது முழுசாக நம்ம கையை விட்டுட்டு போயிடும். இயற்கையாக பண்ணி தான் ஆகணுன்ற காலகட்டத்துக்கு வரும்பொழுது ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு மட்டும்தான் போகும். அது போயிட்டு போகுது, திரும்பி சம்பாரிச்சிக்கலாம். அது நல்லதுக்காக தான் இருக்கும், கவலைப்படாதீங்க. சந்திரன் மட்டும் கொஞ்சம் இப்போ சரியில்லாமல் இருக்குதுங்க. சந்திரன் சரியில்லைன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. மனசுல எப்பயும் ஒரு சஞ்சலம், ஒரு குழப்பம் அதுதான் ஏற்படுத்தி விடுவார். எப்பயுமே ஒரு சஞ்சலமாக இருக்காமல் இருக்கும். அன்னைக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, ஆனால் மனபாரமாக தெரியும். இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் சரியில்லாத பொழுது வரக்கூடிய பிரச்சனைகள். நீங்கள் என்ன பண்ணணும், அப்போ தான் கடவுளை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். இறைவா என்னவோ தெரியல, மன் மனசு ரொம்ப சஞ்சலமாக இருக்குது, உன் பாதத்தில் வச்சிடறேன்னு வச்சிருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கடவுள் பாதத்தில் வைங்க. அது உங்கள் மனசுக்கு பெரிய பாரத்தை ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. அதே போல் வெட்டேத்தியாக இருக்கா மாதிரி இருக்கும், விரக்தியாக இருக்கா மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் உட்படக்கூடாது, உள்ளே போகவே கூடாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்பொழுது எனக்கு எதுவும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன்னுங்க. இல்லை முடிந்த வரைக்கும் அந்த மாதிரி டைமில் ஏதாவது உங்களுக்கு பிடித்த சாமி பாட்டு, இல்லை சினிமா பாட்டு, இல்லை எங்கேயாவது உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு இதுக்கெல்லாம் போய் பாருங்களேன். இல்லை பிடிச்சவங்க கிட்ட கூட ரெண்டு நிமிஷம் பேசிட்டு வாங்க. நீங்களாக கூட போய் தேடி போய் பேசிட்டு வாங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் செய்யும் பொழுது மனசு வந்து தெளிவு கிடைச்சிரும்.
அந்த சிந்தனைக்குள்ளே போக மாட்டீங்க. என்னடா இது மனசு குழப்பமாக இருக்கே அப்படின்ற பயத்துக்குள்ளெல்லாம் போக மாட்டீங்க. அதனால தான் மனசை மட்டும் சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சந்திரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அதை விட என்ன ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் இரு தினங்கள் வரும் மாதத்துக்கு, வளர்ப்பிறை ஒன்று தேய்பிறை ஒன்று சந்திராஷ்டமம்னு வரும். அப்போ மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஒன்றும் ரொம்ப ஜாக்கிரதையாக என்ன பண்ண, ஒன்றும் பயப்படாதீங்க. அன்றைய தினம் ஏதாவது தேவையில்லாத பேச்சுக்கள் வரும்பொழுது அன்றைய தினம் அமைதியாக போயிடுங்க, மறுநாள் பேசிக்கலாம். தவிர்ப்ப தவிர்ப்பதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதா இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாங்க, இன்றைக்கி ஒன்றும் எனக்கு சரியா இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, எதையா ஒரு ரீசனை சொல்லிட்டு வெளியே வந்துரு. மறுநாள் போய் பேசி பாருங்க, அங்கே ஒன்றுமே இருக்காது, நான் சும்மா தாங்க கூப்பிட்டேன்ருவாங்க. ஆனால் நீங்கள் அன்றைக்கே போய் பேசியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பெரிய பிரச்சனையாக மாற்றி விட்டுருப்பாங்க. இது உங்களுக்கு இன்னும் பாரத்தை ஏற்படுத்தும். சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உணவில் அடிக்கடிக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க, எந்த பிரச்சனையும் வராது. சந்திரனால் பெரிய பிரச்சனை எதுவும் வராது. என்ன இந்த மாதிரி சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படும், அது நமக்கு பாரத்தையோ வலிகளையோ கொடுக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரளவுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்குறாரு. உங்களுக்கு இப்போ இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்றவங்க வாங்கிக்கலாம். இல்லை எதுவுமே இல்லை, நான் விற்க போகிறேன் எல்லாத்தையும், எனக்கு ஏதாவது நல்ல லாபத்துக்கு வருமானம் வரும், வாய்ப்பு இருக்குது. ஆனால் யோசித்து யாருக்கு கொடுக்குறீங்க, எங்கே கொடுக்குறீங்க, எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு யோசிச்சுட்டு செய்யுங்க. எடுத்த கவுத்தன்னு ஒரே நாள்லேயோ ரெண்டா நாள்லேயோ முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா இடம் வீடு பொருள்லாம் வாங்குறது வந்து நிதானமாக செய்யணும். உங்களுக்கு உண்டானது எங்கேயும் போகாதுன்ற இடத்துக்கு நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா எத்தனை காலமானாலும் அதுதான் உங்களுக்கு பலன். ஆனால் எடுத்தங்கவுத்தன் இன்றைக்கே நான் முடிச்சிடுறேன்னும் பொழுது அந்த பலனை நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க, வேறு பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால் முடிந்த வரைக்கும் நிதானம் தேவை. விற்கிறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, கால அவகாசம் எடுத்துக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அவகாசம் எடுத்துக்கோங்க. அப்படி அவசரப்படுத்துகிறாங்களோ அதை விட்டு விலகிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் இனி எந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு கவலையோ கஷ்டமோ தோல்வியோ வராதுங்க. என்னால் முடிஞ்ச ஒரு எளிய பரிகாரமாக தான் இதை சொல்கிறேன். எப்பயும் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா எந்த காலத்திலையும் உங்களுக்கு தோல்வியே வராது. நிதானம் ரொம்ப முக்கியம். வார்த்தைகளை விடும் பொழுது ஜாக்கிரதையாக விடுங்க. நட எல்லா செயல்பாடும் நடக்கும் பொழுது தெளிவாக செயல்படுத்துங்க, நிதானமாக செயல்படுத்துங்க. அருமையாக இருக்கும் வாழ்க்கை உங்களுக்கு, அருமையான வாழ்க்கை, எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வராருங்க. இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லைங்களா, இப்போ உங்களுக்கு ஒரு மாறுதல் ஏற்படுது. சனி பகவான் நல்ல இடத்துக்கு வந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார், நிறைய லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இவ்வளோ நாளாக எவ்வளோ இழந்திருப்பீங்க, நிறைய பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் எல்லாம் போனதுக்கு காரணம் இந்த மாதிரி சனி பகவான் சரியாக இல்லாத பொழுது தான் ஏற்படும். இப்போ நிறைய மாற்றம் வருங்க. எல்லாம் யாரெல்லாம் கேஸ் தேவையில்லாம போட்டாங்களோ அவங்களே வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன்ற மாதிரிலாம் வர வாய்ப்பு இருக்குது. நல்லா இருக்கும், எதுக்கும் கவலைப்படாதீங்க. கடந்த பாதை கடந்ததாகவே இருக்கட்டும், அதை திரும்பி பார்க்காதீங்க. பயம் வரும், அது தேவை கிடையாது. பயமும் கோபமும் காலத்துக்கும் நம்மளை வந்து வாழ விடாது.
தைரியமும் உற்சாகமும் மட்டும்தான் ஒருத்தவங்களை எப்பயும் முன்னேற்றமும் செய்யும், வாழ விடும், வெற்றி அடைய வைக்கும். முகத்துலேயும் ஒரு அழகு கிடைக்கும். எப்பயுமே ஒரே சோகமாக கவலையாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி திரும்பி திரும்பி எல்லாத்தையும் நினச்சி பார்க்கறது, அதை நினச்சி அப்புறம் கோவப்படுறது, அப்புறம் தேவையில்லாமல் நம்மளே நம்ம கஷ்டப்படுத்திக்கிறது, இதெல்லாம் முகத்துலேயும் அழகு இருக்காது, உடம்புலேயும் அழகு இருக்காது. எப்பயும் நம்ம ஒரு சோர்வாகவே இருப்போம். தெளிவாக வீரமாக நடக்க மாட்டோம், எப்பயும் சோர்ந்தா போலேயே இருப்போம். இதெல்லாம் வானாங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்குது. அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் கையில் தாங்க இருக்குது இந்த பலன், உங்கள் பலன். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கான காலகட்டம். இதில் நிலச்சி நின்றுடுவீங்க. இந்த முறை நீங்கள் ஜெயிச்சிடலாம், கவலைப்படாதீங்க. வெற்றி உங்களை தேடி வருது. பழச நினைக்காதீங்க, தேவையில்லாதவர்களோட பழகாதீங்க, உங்களோட ரகசியங்களை வெளியே சொல்லாதீங்க. வெற்றியோ தோல்வியோ உங்கள் மனசுக்குள்ளேயே வைங்க. எதுவாக இருந்தாலும் அதுவாக தன்னால் அவங்களுக்கு தெரிஞ்சு அதை பற்றியும் கவலைப்பட்டுக்காதீங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். என்னால் முடியும் அப்படிங்கிற எந்த முறைலாம் எத்தனை முறை நீங்கள் எந்திரிக்கிறீங்களோ அத்தனை முறை அவங்க தோக்குறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் எத்தனை முறைலாம் சோர்வடைகிறீங்களோ அத்தனை முறை அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் எந்த காலத்துலேயும் சோர்வு இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது. எவ்வளவு அசிங்க கூட படுத்திருக்கட்டும், இது வரைக்கும் ஜெயிச்சு வந்தீங்களா இல்லையா, நிமிந்து வந்தீங்களா இல்லையா, அதை போல தான் இருக்கணும் வாழ்க்கையில். கடந்து வந்துருங்க, அந்த பாதையை கடந்துட்டா போதுங்க. வாழ்க்கை உங்களை இனிமையாக அழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பயன்படுத்திக்கிற விதத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. எப்பையும் நிலச்சி நிற்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கணும்னா நீங்கள் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். எப்பயும் நிலச்சிருக்கும். நிதானமாக இருக்கும் பொழுது அது காலத்துக்கும் உங்களுக்கு வெற்றி பயணமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதனால் பெரிய பிரச்சனை வருமானா பெரிய பிரச்சனை இல்லை. பொருளாதார தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கேயோ இருந்து வர வேண்டிய பணம் இல்லை நீங்கள் கொடுத்த பணம் திருப்பி வராமல் கொஞ்சம் தடை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க, கேட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், சண்டைலாம் போட்டுறாதீங்க. ஏன்னா கேது சரியில்லாத பொழுது பகைமை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்து நிதானமாக நைஸாக பேசி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை நான் சண்டை போட்டு தான் வாங்குவேன்னா வராமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட என்ன கா ரீசனுக்கு கொடுத்தீங்க, எதனால் கொடுத்தீங்க அப்படின்றது ஒளிவு மறைவு இல்லாமல் அந்த இடத்துல பேசுங்க. உன்னோட கஷ்டத்துக்கு கொடுத்தேன், உன்னோட வலிக்கு கொடுத்தேன், எனக்கு வலி ஏற்படுத்தாதன்னு தெளிவாக பேசுங்க. பேசுகிறத நியாயமாக பேசுங்க. எப்பயும் எடுத்தேன் கவுத்தன்னு ஒரு கோவத்தில் பேசாதீங்க. அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு நீங்கள் கோவத்தில் பேசும்பொழுது வராமல் போயிடும். ஜாக்கிரதையாக பேசுங்க. பணம் கொடுத்தாச்சு, கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். கொடுத்துட்டீங்க, வாங்கும்பொழுது பொறுமையாக இது பண்ணுங்கள். இல்லைன்னா பகை தான் வளரும். ஒரு இடத்துல பகை வளர்ந்தாலே வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கும். அதனால தான் பகையை முடிந்த வரைக்கும் தவிர்த்துடுங்க. எல்லாரையும் அரவணைச்சு போகிற மாதிரி போங்க. முடிந்த வரைக்கும் ஜாக்கிரதையாக இருங்க. வாழ்க்கை உங்களுக்கானதாக தாங்க இருக்குது. இப்போ ராகு கேது உங்களுக்கு இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தெளிவாக வந்து விநாயகரை மட்டும் வழிபாடு பண்ணுங்கள், வேறு ஒன்றும் தேவையில்லை. விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. அதுவும் திங்கட்கிழமை புதன்கிழமையில நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது சிறப்புங்க.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. உங்களுக்கு எளிய மாற்றம் ஏற்படும், சிந்தனை தெளிவு ஏற்படும், எல்லாமே வெற்றியாக இருக்கும். அதனால் இந்த வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னா இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நிறைய மாற்றம் உங்களுக்கானதாக இருக்குது, உறுதியானதாக இருக்குது. இனி வரும் காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.